இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
அதிமுகவுடன் தவெக கூட்டணி குஷியில் எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷாவின் அடுத்த ஆட்டம் ஆரம்பம். இதை தாங்க இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நேற்று கோவையில் பூத்து கமிட்டி ஆலோசனை கூட்டத்தை தவெக நடத்துச்சு. அதை பார்த்த பிறகு எனக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. ஏதோ ஒரு விதத்தில் அதிமுக இடத்துல கூட்டணி வைக்க வேண்டும் என்று தவெக இல்லை விஜய் அவர்களுக்கு ஆர்வம் இருப்பது போல நமக்கு தெரிகிறது. அந்த ஆர்வத்தை தவேகாவில் இருக்கக்கூடிய எல்லா ஆளுமை கிட்டையும் எடுத்து சொல்லியிருக்கின்றார் என்ற விஷயமானது நன்றாக தெரிகிறது. ஏன்னா நேற்று திமுகவை விமர்சித்த மாதிரி இல்லை, கடந்த காலங்களில் நூறு ஆண்டை கடந்து இருக்கக்கூடிய கட்சிகள் எவை எவை என்று சொல்லுகின்ற போது கூட அதிமுக பற்றி சொல்வதை தவிர்த்து இருக்கின்றார்கள்.
எல்லோரும் சொல்வது போல இந்த இந்தியாவில் மிக பழமை வாய்ந்த கட்சிகள் காங்கிரஸ், நூறு வருடங்களுக்கும் மேற்பட்ட ஒரு காங்கிரஸ், அதன் பிறகு தேசிய கட்சியாக பிஜேபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துகளில் ஆர் எஸ் எஸ் மூலம் உருவாக்கப்பட்டு எமர்ஜென்சி மூலம் கட்சியுடைய வேர்கள் ஊடுருவி இன்றைக்கு இந்தியாவை ஆளக்கூடிய நூறு வருட நூறு வருடங்களுக்கும் பலம் சிந்தனை கொண்ட ஒரு பழைய கட்சி. தமிழகத்தில் நீதி கட்சி மூலம் உருவாகி அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்டு இன்றைக்கு நூறு வருடங்களை கடந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம். அதன் பிறகு தமிழக வெற்றி கழகம் நூறு வருடங்களுக்கான கட்சியாக உருவெடுக்கக்கூடிய முதல் நாள் இன்று.
இது சரியா என்று கேட்டீங்கன்னா அதிமுகவை எந்த இடத்திலும் தமிழக அரசியல் களத்திலிருந்து தவிர்க்கவே கூடாது. ஏன்னா அதிமுக மாதிரி எழுச்சியாக இருந்த கட்சியும் இல்லை, வீழ்ச்சி அடைந்த கட்சியும் இல்லை. ஒரு கட்சியினுடைய எழுச்சியை பற்றி பேசணுமா இருந்தாலும் சரி, வீழ்ச்சியை பற்றி பேசுவதா இருந்தாலும் சரி, அதிமுகவை தவிர்த்து விட்டு பேசவே கூடாது. அப்படி பேசுகிறாங்கன்னா அவங்க ஒன்று வளர்ந்த கட்சியாக இருக்கணும், பல முறை ஆண்ட கட்சியாக இருக்கணும். ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, வளர்ந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுகவை எதிர்த்து பேசினா தான் வாக்கே விழும் அப்படின்ற நிலைக்கு தான் இருக்குது. ஆனாலும் அதிமுகவை எந்த கட்சியும் தவிர்க்கவே கூடாது. ஏன்னா தமிழகத்தில் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லான கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா அதிமுக தான். அந்த கட்சி தொடங்கி ஐம்பத்தி மூன்று வருடங்கள் தான் ஆகிறது. ஆனால் அதில் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்ட கட்சி அந்த கட்சி தான். அந்த கட்சியை தொடங்கி விட்ட பிறகு அந்த கட்சியினுடைய தலைவர் எப்படி ஓடி ஓடி உழைத்தார் என்ற விஷயத்தை புதுசாக கட்சி தொடங்குகின்ற ஒவ்வொரு தலைவரும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். நாம் ஒரு கட்சியிலிருந்து பிரிந்திருக்கின்றோம், நமக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது, நமக்கு தொண்டர்கள் செல்வாக்கு இருக்கிறது, ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதனால் கட்சியில் அவங்க பார்த்துக்க போகிறாங்க வேலை, நம்ம ஏன் அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கணும் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் சும்மாவே இல்லைங்க. அதனால் அதிமுகவை தான் எப்போதும் உதாரணமாக எடுத்துக்கொள்ளணும். ஆனால் நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பேசியிருக்கிறான்றத ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துருங்க.
நம்ம கிட்ட என்ன இல்ல? மனசுல நேர்மை இருக்கு, கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு, லட்சியம் இருக்கு, உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்கு, பேசுறதுக்கு உண்மை இருக்கு, செயல்படுறதுக்கு திறமை இருக்கு, அர்ப்பணிப்பு குணம் இருக்கு, களம் ரெடியா இருக்கு. இதுக்கு மேல என்ன வேணும்? போய் கலக்குங்க, கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ஒரு அரசியல் கட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் அவங்க தொண்டர்களுக்கு உத்வேகம் அளிக்க வேண்டும் என்றால் என்னுடைய ஆட்டம் எப்படி இருக்க போது தெரியுமா அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு எடுத்து சொல்லணும். என்ன ஐயோ விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு, எப்ப பார்த்தாலும் ரசிகர்கள் ரசிகர்கள்னு சொல்லிட்டே இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. அவர் அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு, ஆனா இன்னும் நடித்து கொண்டுதான் இருக்கின்றார். ரெண்டாவது, அண்ணாமலைக்கு கூட்டம் கூடும், நீங்க பார்த்துருக்கலாம். ஆனா அவை அத்தனையும் அண்ணாமலைக்காக பாஜகவுக்கு ஓட்டு போட போற என்ற நினைவோடு வந்தவங்க. ஆனா விஜய் அவர்களுக்கு இவ்வளோ கூட்டம் கூடி இருந்தாலும் அதெல்லாம் அவருக்கு ஓட்டு போடுவாங்களா? விஜயை பார்க்க வந்திருக்கலாமா இல்லையா? ரெண்டாவது, விஜய் அவர்களுக்கு வந்திருக்கின்ற கூட்டத்தை நீங்கள்லாம் கவனிச்சீங்கன்னா நல்லா தெரியும். எந்த ஒரு கட்சியில் இருந்தும் பிரிந்து வந்தவங்க மாதிரி தெரியலையே. இது தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு லட்சம் இளைஞர்களை வச்சு தொடங்கி இருக்கின்ற கட்சி போல தெரிகிறது. அதிமுகவுடைய வாக்கு வங்கி அப்படியே இருப்பது போல தெரியுது, பாஜகவுடைய வாக்கு வங்கி அப்படியே இருப்பது போல தெரிகிறது, திமுகவுடைய வாக்கு வங்கி அப்படியே இருப்பது போல தெரிகிறது. ஆனா புதுசா கட்சி தொடங்கி பன்னிரெண்டு ஆண்டு காலம் பயணித்த சீமான் கட்சியிலிருந்து வந்த பல பேர் அங்க இருப்பது போல தெரியுது. இளைஞர்கள் இல்ல புதுசா ஓட்டு போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையா ஓட்டு போடுறவங்க விஜய்க்கு பின்னாடி வந்திருக்கவங்க மாதிரி தெரியுது. இல்ல ஏற்கனவே ஒரு முறை நான் அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டேன், இனி இப்போ விஜய்க்கு ஓட்டு போட போறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எந்த கட்சியிலும் பொறுப்புல இல்லாதவங்க, எந்த கட்சியிலும் இணைந்து வேலை பார்க்காதவங்க இளைஞர்களாகத்தான் வந்திருக்கிறாங்க. ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பிற கட்சியினுடைய ஓட்டை பிரிக்காத வரைக்கும் விஜயால வெற்றி பெற முடியாது. அதிமுக சாலிடாக இருபத்தி அஞ்சு சதவீத வாக்கு நிரந்தரமா வச்சிருக்குது. கூட்டணி இருந்தாலும் சரி, கூட்டணி இல்லை என்றாலும் சரி, அதிமுக இருபதுக்கு கீழே எப்பவுமே இறங்காது. திமுக கூட்டணி இருந்தாலும் கூட்டணி இல்லை என்றாலும் பதினெட்டு சதவீதத்துக்கு கீழே இறங்காது. அதனால இந்த கட்சிகள் இருந்து வாக்காளர்களை பிரிக்காத வரைக்கும் விஜய் அவர்கள் என்னதான் குட்டிக்கரணம் அடித்தாலும் வெற்றி பெற முடியாது. அதனால விஜயனுடைய அரசியல் வியூக வகுப்பாளர்கள் நமக்கு வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள். இந்த இளைஞர் கூட்டமானது சீமானுக்கு பாதி போகலாம், பிற கட்சிகளுக்கும் பாதி போகலாம். அதனால இங்க வந்திருக்கவங்க அத்தனை பேரும் முழுவதும் நமக்காகவே வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் நேற்று கோயம்புத்தூர்ல கூட்டின கூட்டமானது பூத் ஏஜென்ட் இல்லையாப்பா, கட்சி பொறுப்புல இருக்காங்க இல்லையாப்பா அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க.
என்னதான் கட்சி பொறுப்பில் இருந்தாலும் விஜயகாந்த் அவர்கள் இதை விட அதிகமான பூத் ஏஜென்ட்டுகளை போட்டார் தமிழகம் முழுவதும். அதெல்லாம் நான் நேரடியாக கூட இருந்து பார்த்தவன். அதனால் களத்தில் போய் வாக்கு கேட்கின்ற பொழுது கையில் என்ன கொடுக்குற அப்படின்னு கேட்ட கூட்டம் தான் விஜயகாந்த் இடத்துலேயே. ஆண்டாண்டு காலமாக சோறு போட்டவர், அவர் சொத்தெல்லாம் விற்று மக்களுக்காக நலத்திட்ட உதவிகளை வழங்கினவர், பேரிடர் வருகின்ற பொழுது முதல் ஆளாக போய் வாரி தந்த ஒரு கேப்டனு. அப்படி இருந்த அரசியலுக்கு வந்தவரிடத்திலே வந்து என்ன கொடுக்குறியா அப்படின்னு வாக்காள பெருமக்கள் கடைசி நேர கவனிப்பை தான் எதிர்பார்த்தாங்க. அதனால் தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக ஊழலில் திளைச்சிட்டாங்க. அவங்க காசு கொடுத்தாதான் ஓட்டு போடுவாங்க. அதனால் அடுத்த தேர்தலில் தனித்து நின்றால் வெற்றி பெற முடியாது என்ற காரணத்தினால தான் திமுகவை விமர்சிக்கக்கூடிய விஜய், திமுகவை விமர்சிக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, திமுகவை விமர்சிக்கக்கூடிய புசி ஆனந்தவர்கள் அதிமுகவை சீண்டவே இல்லை. அதிமுகவுக்கு வாக்கு இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா நேற்று கொங்கு மண்டலம் பத்து எம்எல்ஏக்களும் அதிமுக கூட்டணிக்காரங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெற்றி பெற்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் அதிமுக தனித்து நின்ற மாதிரி தான். தேமுதிக தவிர வேற யாருமே பெரிய கட்சிகள் கிடையவே கிடையாது. அதனால் அதிமுக கொங்கு மண்டலத்தில் எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்குது அப்படின்றத நம்ம ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு இல்லை வாக்காள முகவர்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கணும். அதிமுகவுடைய சக்சஸ் பாயிண்ட் என்ன? கொங்கு மண்டலம் கோட்டையாகவே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனித்து நின்றாலும் முதல்ல திமுக, ரெண்டாவது அதிமுக தான் வந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக தான் வந்திருக்கிறது. ஒவ்வொரு பூத்திலும் கூட்டணி இல்லை என்றாலும் கூட அதிமுக எப்படி வாக்குகளை குவிக்கிறது, இந்த டெக்னிக்கலை நீங்கள் பயன்படுத்தியிருக்க வேண்டும். கோவை மண்டலத்தில் திமுக பதிமூணு கட்சியுடன் கூட்டணி சேர்ந்துக்கிட்டு இந்த வாக்கை வாங்கினாங்க. ஆனால் அதிமுக தனித்து இந்த வாக்குகளை வாங்கியிருக்கிறது. ஸோ அதிமுகவுடைய வேலை எப்படி இருந்துக்கணும் பாருங்க. தனித்து நிற்கிறோம், தொண்டர்களும் சரி நிர்வாகிகளும் சரி சோர்ந்து விடக்கூடாது. இப்படி சோறாமல் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாமளும் எதிர்கட்சி தான் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று எப்படி உழைச்சிருக்காங்க, கட்சிக்கு எப்படி அர்ப்பணிப்புடன் வேலை பார்க்குறாங்க. அதனால் அதிமுக காரங்களை நம்ம பின்பற்றோம்னா நிச்சயமாக வெற்றி பெறலாம். வெற்றியோ தோல்வியோ துணிந்து களத்தில் இறங்கக்கூடிய ஒரு தைரியம் அதிமுகவுக்கு இருக்கிறது. கூட்டணியை எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு விஜய் அவர்கள் பேசியிருக்க வேண்டும், இல்லை ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசியிருக்க வேண்டும். ஆனால் அவர் ஒரு பாயிண்ட்டை சொல்கிறார், நல்ல பாயிண்ட்டு தான். திமுக முந்நூற்றி இருபது ஓட்டுகள் வாங்கியிருக்குது, ஆனால் நாம் முந்நூற்றி இருபத்தி ஒன்று வாங்கணும். அந்த ஒரு ஓட்டு தான் நமக்கான வெற்றி ஓட்டு. அதனால் அவன் முந்நூற்றி இருபது வாங்கியிருக்கான், நம்ம இரநூத்தி எண்பது வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பயன் இல்லை. அதனால் இனி வாக்காளராண்ட போங்க, வேலையை பாருங்க. புஷி ஆனந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்லாம் பேசியிருக்காரு.
சாமானியர்கள் தான் விஜய் கட்சியில் இருக்கின்றாங்க, கொத்தனார் இருக்கின்றார்கள், அதோட அன்றாட வேலை செய்யக்கூடிய கூலி வேலைக்காரங்க தான் இருக்கிறாங்க, விவசாயிகள் தான் இருக்கிறாங்க. அப்படியேப்பட்டவங்களுக்கு தான் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் சாதாரண மக்களிடம் இருந்து பொறுப்பாளர்கள் வந்திருக்காங்க கட்சிக்கு. அதனால் அந்த சாதாரண மக்களுடைய தேவைகளை போய் நீங்கள் பூர்த்தி செய்து கொடுங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் காலையில் ரெண்டு மணி நேரம், பொழுதுக்கு ரெண்டு மணி நேரம் மக்களை சந்திங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பூத்திலும் இரநூத்தி எண்பது ஓட்டு தான் இருக்குது. அந்த இரநூத்தி எண்பது ஓட்டை உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா தவேக்காவுக்கு மாற்ற முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இரநூத்தி எண்பது ஓட்டை மாற்றுறதா இருந்தால் திமுக கிட்ட இல்லாத பலமா, திமுக கிட்ட இல்லாத பணமா? மக்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்தை அடிப்படையாக வைத்து தான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கலாம், இனி பொய் சொல்லி ஆட்சிக்கு வர முடியாது, நாம் விட போகிறது கிடையாது, அதுக்காக நம்மவும் வரவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு நம்ம விஜய் அவர்கள். என்ன திட்டம் வச்சுருக்கீங்க, இதுதான் விஜயனுடைய திட்டம் அப்படின்னு அவங்களுடைய தொண்டர்களும் அவங்களுடைய பூத்து ஏஜென்ட்டுகளும் மக்கள்கிட்ட போய் என்ன சொல்லி வாக்கு கேட்க போகிறாங்க? விஜய் சொன்ன மாதிரி நேர்மையா, இல்லை உழைக்கும் திறனா, நம்பிக்கையா, இல்லை களம் ரெடியாக இருக்குது அதனால் நாங்கள் தேர்தல் அரசியலுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்ல போகிறீங்களா? அதனால் விஜயனுடைய அரசியல் எப்படி இருக்க போகுது, திமுகவுக்கு எதிராக எப்படி இருக்க போகுது, அதிமுகவுக்கு எதிராக எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெளிவுபடுத்தாமல் பொத்தாம்பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா, தவர் ஏற்கனவே வந்தவங்க அத்தனை பேரும் பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கலாம், ஆனால் இனி நடக்காது என்று ஒத்த வார்த்தையில் சொல்லிட்டு போகக்கூடாது. ஏன் அந்த இடத்துல நீங்கள் அரசியல் பேசலை அப்படின்னு கேட்கின்ற போது விஜய் அவர்கள் சொல்கிறாரு, இது ஒரு கல்லூரி வளாகம், இந்த இடத்துல அரசியல் பேசக்கூடாது, அதனால் இது பூத்து ஏஜென்ட்டுகளுக்கான பயிற்சி பட்டறை அப்படிங்கிறாரு. அந்த கல்லூரி வளாகத்துக்காரனுக்கு தெரியாதா? ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு வாடகை விடுறோம், அந்த இடத்துல எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ அவர் தாக்கி பேசுவார் என்பது அவருக்கு அவருக்கு தெரியாதா? அதனால் அங்கே அரசியல் பேசியிருக்க வேண்டும். நம்ம விஜய் அவர்கள் பேசாமல் விட்டது அவங்களுடைய தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஏமாற்றம்தான். என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை முழுமையாக தவிர்த்திருக்கின்றார்கள். ஒரு கட்சி ஒப்பீடு கூட அதிமுகவை ஒப்பிட்டு பேசல ஆதவ் அர்ஜுன் அவர்கள். அதிமுக காரங்க தான் கோயம்புத்தூர்ல கோட்டை கட்டிட்டு இருக்காங்க என்ற விஷயமானது தெரியும், தெரிந்தும் அதிமுக விமர்சிக்காதது ஏன்? பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தாலும் அதிமுகவை நம்ம பக்கம் கொண்டு வரலாம் அப்படின்னு தாவேக்காக்காரங்க நினைக்கிறாங்க. அங்கே அதிமுக வருமா என்கின்ற பொழுது ஒரே ஒரு சிக்கல் தான் தவேக்காவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில் இருக்கிறது. முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட நான் நான் தான் தலைமை தாங்குவேன் அப்படின்னு அதிமுகவில் ஒரு வேண்டுகோள். அதே மாதிரி தவெக பொறுத்த வரைக்கும் ரெண்டரை ஆண்டுகள் ஆட்சி எங்ககிட்ட கொடுங்க, முதல் ரெண்டரை ஆண்டு கொடுங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை. ஸோ இந்த பேச்சுவார்த்தை இன்னும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது, அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஆனால் சவுக்கு சங்கர் போன்றவங்கெல்லாம் அமித்ஷாவுடைய அடுத்த ஆட்டத்தை நீங்கள் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறார். என்ன ஆட்டம் அப்படின்னு பார்க்கும்பொழுது தவேகாவை அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே கொண்டு வர போறாரு, அதற்கான வேலையெல்லாம் பார்த்துட்டாரு, திமுக வழி தெரியாம திணறிக்கொண்டு இருக்கிறது அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் சவுக்கு மீடியாவை ரொம்ப நாள் மூடி இருந்தார். முதல் வீடியோ வெளியிட்டாரு. அந்த முதல் வீடியோவிலே வந்து தவெக அதிமுகவுடன் கூட்டணிக்கு வருகிறது, எடப்பாடி பழனிசாமி குஷியில் தான் இருக்கிறாரு, பல பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கிறது, அதிமுக பாஜக தவெக வந்தா தமிழ்நாட்டில் திமுக எதிர்கட்சியாக கூட வராது, அந்த கல யதார்த்தத்தை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதிமுக கூட்டணியை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கின்ற பொழுது தான் ஆஃபர் அதிகமாக கிடைக்கும், அதனால் நீங்கள் அதிமுகவுடன் வந்து தான் ஆக வேண்டும் என்று அமித்ஷா பேசுவதாகவும். பாருங்க, நேற்று வரைக்கும் திட்டினவங்க இன்னைக்கு கூட்டணியில் போய் சேர்ந்துக்கிட்டாங்க. அதனால் மக்களை பொறுத்த வரைக்கும் என்னடா பாயாசம் பாசிசம் எல்லாம் பேசினாரு அங்கே போய் சேர்ந்துக்கிட்டாரு அப்படின்லாம் யாரும் திங்க் பண்ணவே போகிறதில்ல. அந்த மைண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் ஜெயிப்பாங்க, விஜய் வந்துட்டாரு அப்படின்ற எண்ணம் தான் இருக்குமே கண்டி நேற்று வரைக்கும் திட்டினா ஏன்டா அங்கே போனேன் அப்படின்னு கேட்க போகிறது கிடையாது. நம்முடைய மதிமுகவுடைய பொதுச்செயலாளர் வைகோ விட திமுக திட்டினவங்க யாருமே கிடையாது. அதனால் அரசியல் களத்தில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. அதனால் அதிமுகவுடன் வர்றதையோ இல்லை பாஜகவுடன் கைகோர்ப்பதையோ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வித்தியாசமாக பார்க்கக்கூடாது என்று அமித்ஷா அவர்கள் ஆளை விட்டு கூட்டணி பேசி கொண்டிருப்பதாக சவுக்கு சங்கர் சொல்கிறாரு. அதிமுகவுடன் கூட்டணி வைத்த பாஜக அமித்ஷாவுடைய அடுத்த ஆட்டத்தை தவேகாவை அதிமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றது தான். அந்த ஆட்டம் ஆரம்பமாகி போச்சு. இது திமுகவுக்கு நன்றாக தெரியும். அதனால் மீடியாக்களை கூப்பிட்டு விஜய்க்கு இருக்கக்கூடிய செல்வாக்கையும் திமுகவுக்கு எதிராக விஜய் பேசக்கூடிய விஷயங்களையும் எக்ஸ்போஸ் பண்ணுங்க, வெளி கொண்டு வாங்க, விஜய் அவர்கள் பேசுறதெல்லாம் மக்களிடையே கொண்டு வந்து சேருங்க. ஏன்னா திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் ஒட்டுமொத்தமாக அதிமுக கூட்டணி விட்டு விஜய்க்கு போகணும். விஜய் ஒரு அரசியல் களத்தை சந்தித்து எனக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது என்று பார்க்காத வரைக்கும் அதிமுக கூட்டணிக்கு போக மாட்டார். அதனால் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கணும். டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிராக விஜய் பேசுகின்ற விஷயம் அத்தனையும் நீங்கள் ஒளிபரப்பு பண்ணுங்க அப்படின்னு வந்து டிவிகளுக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்குது. விஜய் வெளியே வந்தாவே அன்னைக்கு முழுவதும் நேரலை செய்வாங்க எல்லா டிவிக்காரங்களும். இது திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பதற்கான ஒரு யுக்தி தான். ஆனால் பொழுதானா போதும் ஆறு மணிக்கு விஜய்க்கு எதிராகவே உட்காந்திங்கன்னு விவாதம் நடத்துவாங்க. பகல் முழுவதும் விஜயை ஓஹோ ஆஹான்னு புகழ்ந்தவங்க பொழுதுக்கு ஆறு மணிக்கு ஏன் விஜய்க்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க? விஜய்க்கு எதிராக இருக்கிறவங்கெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு விஜய்க்கு என்ன தெரியும், விஜய் ரசிகர்களுக்கு என்ன தெரியும், விஜய்க்கு கூட்டம் கூடும் ஆனால் ஓட்டா மாறுமா, அண்ணாமலை பின்னாடி வந்தவங்க அத்தனை பேரும் பாஜகவுக்காக வந்தவங்க, அதை நம்பலாம், ஆனால் விஜய்க்கு வந்தவங்கள நம்ப முடியாது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? ஸோ விஜயை தூக்கியும் பிடிக்கணும், தூக்கி போட்டு மிதிக்கணும் செய்யணும் அப்படின்னு தான் திமுகவோட அஜெண்டா. அதை தான் ஊடகம் செஞ்சுட்டு இருக்குது. ஊடகம் நம்மளை பற்றி ஓவராக பேசுது, நம்முடைய ஒவ்வொரு அசைவும் நேரலை பண்ணுது அப்படின்னு நினைச்சார்னா விஜய் அவர்கள் அதில் பெரிய சூழ்ச்சி இருக்கிறது. அதனால் கூடுகின்ற கூட்டத்தை வைத்து வடிவேல் மாதிரி ஏமாந்துட வேண்டாம் என்று அதிமுகவில் இருக்கிறவங்களும் பேசுகிறாங்க. ரெண்டாவது அமித்ஷாவும் பேசுவதாக ஒரு தகவல். அதனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் மட்டுமே கூட்டணி வச்சுட்டுமே என்று இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு கவலைப்படாத, விஜயும் கொண்டு வரோம், நீங்களும் பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு பாஜக தலைமை முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல். எனக்கு தெரிந்து அதிமுகவை விமர்சிக்காத தவேகா நிச்சயமாக ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அதிமுக நமக்கு உதவும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி பாஜகவை வேணாம், தவெக வந்தால் போதும் அப்படி முடிவெடுத்து தவேகாவுடன் கைகோர்ப்பாரா? எல்லாமே விஜய் கிட்ட தான் இருக்கிறது. விஜய் கூட இருக்கக்கூடிய தேர்தல் வியூக வகுப்பாளர்கிட்ட தான் இருக்கிறது. அதனால் விஜயை பொறுத்த வரைக்கும் களத்தை நல்லா உணர்ந்து வைத்திருக்கின்றார் என்று நன்றாக தெரிகிறது. ஏன்னா வந்திருக்கக்கூடிய பூத்து ஏஜென்ட்டுகளை பார்த்து நீங்கள் தான் போர் வீரர்கள் போன்றவங்க, ஒவ்வொரு போர் வீரர்களும் முப்பது பேருக்கு சமம், போய் வேலையை பாருங்க அப்படின்னு பூத் ஏஜென்ட்டை நம்புறாரு. ஸோ நாம் மட்டும் உழைச்சா போதாது, கட்சிக்காரன் உழைக்கணும். ஆனால் உழைப்பானுங்களா அப்படின்ற சந்தேகம் அவருக்கு இருக்கிறது. நிச்சயமாக அதிமுக தவெக கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது என்னுடைய பார்வை மட்டும்தான். நேற்றைய பூத் ஏஜென்ட்கள் கூட்டத்தில் கூட அதிமுகவினுடைய சக்சஸ் ஃபார்முலா எப்படி இருந்தது என்பதை பற்றி எடுத்து சொல்லாமல் கடந்து போகிறாங்கன்னா, இல்லை மற்ற கட்சி தலைவர்களை விமர்சிக்கின்ற பொழுது அதிமுகவில் முன்னணி தலைவர்களாக முக்கிய தலைவர்களாக இருந்தவர்களை புகழ்வதை வைத்து பார்க்கின்ற பொழுதும் இப்போ இருக்கக்கூடிய தலைவர்களை இகழாமல் திட்டாமல் திமுகவை மட்டும் திட்டுவதெல்லாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு நன்றாக தெரிகிறது அதிமுக தவெக கூட்டணி உருவாகும் போல இருக்குது. வருகின்ற தேர்தலானது ஸ்டாலின் ஐயா வேண்டுமா வேண்டாமா என்பது மட்டும்தான். அதனால் ஸ்டாலின் ஐயா அவர்கள் திட்டினா போதும், அதனால தான் அவர் திமுக திட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் பாஜக அவர் திட்டாமல் விட்டதே கிடையாது. பாசிசம் என்பதை பயன்படுத்தி கொண்டே இருக்கின்றார். மாநிலத்துக்கான தேர்தல், திமுகவை அகற்றுவதற்கான தேர்தல். அதனால் திமுக திட்டினா போதும் என்று இல்லாமல் பாஜக மட்டும் ஏன் திட்டுறாரு? ஸோ அதிமுகவுக்கும் ஒரு எதிர்ப்பு வாக்குகள் இருக்குது. அந்த வாக்குகள் தவேகாவுக்கு தேவையில்லையா? அப்போ ஏன் அதிமுக திட்டல? அதனால் எனக்கு தெரிந்து தவெக அதிமுக பாஜக கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்குது. இல்லை நாங்கள் பாசிசம் என்று சொல்லிட்டு பாஜகவை ஒதுக்கி வச்சிருக்கிறோம், கொள்கை எதிரின்னு சொல்லிட்டோம், அதனால் பாஜக வேணாப்பா அப்படின்னு தவெக முடிவெடுத்தா எடப்பாடி பழனிசாமி பாஜக கிட்ட பேசி இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு ஒதுக்கி வைத்துவிட்டு தவேகாவுடன் கூட்டணி வைப்பார் எடப்பாடி பழனிசாமி. அதில் மாற்று கருத்தே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி எல்லா கட்சிகளுக்கும் கதவை திறந்து தான் வைத்திருக்கின்றார். அதில் முதலாவதாக வந்து வீட்டில் இணைந்திருப்பது பாஜக. ஸோ இரண்டாவது தவெக வரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். அதற்கான காய் நகர்த்தல் நடப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அரசியல் களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தனித்து நிற்கிறோம். அதிமுக திமுக தவிர்த்து மற்ற பேர் நம்ம கூட வரணும் அப்படின்னா அதிமுகவும் அடிக்கணும், திமுகவும் அடிக்கணும். ஏன்னா ரெண்டுத்துக்கும் எதிர்ப்பு வாக்குகள் இருக்குது, ரெண்டுத்துக்கும் ஆதரவு வாக்குகள் இருக்குது. அவை அத்தனும் தவைக்காக்கு வரணும்னா ரெண்டு பேரையும் விமர்சிக்கணும். ஆனால் திமுக மட்டும் விமர்சிப்பது, அதிமுக விமர்சிக்காமல் இருப்பது நிச்சயமாக ஏதோ ஒரு கூட்டணி கணக்கு தான் என்று எல்லாரும் சொல்கிறாங்க. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்கள்.